திருமணம் தடை ஏற்படுவதற்கு வாஸ்துவும் ஒரு காரணமா அப்படின்னா, ஒரு வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா அந்த வீட்டில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டே தீரும். ஒரு வீட்டில் வடகிழக்கு பகுதியில் செப்டி டேங்க், டாய்லெட்டு இது போன்ற அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு திருமணம் தாமதம் ஏற்படும். வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு இருக்குது, உள்புற படிக்கட்டு இருக்குது, வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை இருப்பது, சமையலறை இருப்பது, வடகிழக்கு பகுதியில் சிறிய அறைகள் இருப்பது, இது போன்ற அமைப்புகளுடைய வீட்டில் வசிப்பவர்களுக்கு திருமணம் காலதாமதம் ஏற்பட்டே தீரும். தென்கிழக்கு பகுதிகளில் பார்க்கும்போது தென்கிழக்கு பகுதியில் நீச்ச தெருக்குத்து, தென்கிழக்கு பகுதியில் தலைவாசல் வைத்திருக்கக்கூடிய வீடுகளையும் திருமணம் காலதாமதம் ஏற்படும். தென்கிழக்கு பகுதி வெட்டப்பட்ட அமைப்பு, வளர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில வீடுகளில் தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் வாழை மரம் வச்சுருப்பாங்க அந்த கிச்சனை ஒட்டிய பகுதியில், அதுவும் மிகப்பெரிய தப்பு. இந்த மாதிரி அமைப்புடைய வீடுகளில் திருமணம் காலதாமதம் ஏற்படும். தென்கிழக்கு பகுதி கிழக்கு பகுதியில் கழிவுநீர் தொட்டி, போர்வெல், டாய்லெட் இது போன்ற அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு திருமணம் காலதாமதம் ஏற்படும். தென்மேற்கு பகுதியை பார்க்கும்போது இந்த தென்மேற்கு பகுதி நீச்ச தெருக்குத்து, நீச்ச தலைவாசல் வைத்திருப்பது, தென்மேற்கு பகுதியில் வெட்டப்பட்ட அமைப்பு இருக்குது, தென்மேற்கு பகுதிகளில் கழிவுநீர் தொட்டி, கீழ்நிலை தண்ணீர் தொட்டி, கிணறு இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய வீட்டில் திருமணம் காலதாமதம் ஏற்படும். மேற்கு பகுதியில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும். ஆனால் ஒரு சில வீடுகளில் சமையலறை வச்சுருப்பாங்க, வரவேற்பறை வச்சுருப்பாங்க, உள்புற படிக்கட்டு வச்சுருப்பாங்க, பூஜை அறை வைத்திருப்பார்கள். இது போன்ற அமைப்புடைய வீட்டில் வசிப்பவர்களுக்கு திருமணம் காலதாமதம் ஏற்படும். வடமேற்கு பகுதிகளில் பார்க்கும்போது வடமேற்கு பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பு, வடமேற்கு நீச்ச தெருக்குத்து, நீச்ச பகுதியில் தலைவாசல் வைத்திருக்கக்கூடிய அமைப்பு, அந்த வடமேற்கு வடக்கு பகுதிகளில் போரு, கிணறு இது போன்ற அமைப்புகளுடைய வீடுகளில் வசிப்பவர்களுக்கு திருமணம் காலதாமதம் ஏற்படும். வடக்கு கிழக்கு இந்த இரண்டு பகுதிகளிலும் அடைப்பட்டு இருப்பது, அதாவது ஜன்னல் டோரு எதுவுமே இல்லாமல் அடைப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு திருமணத்தை தாமதப்படுத்தும். வடக்கு கிழக்கு பகுதிகள் பொது சுவராக இருக்கக்கூடாது. அதே போல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒட்டி நம்முடைய வீடு கட்டியிருக்கக்கூடாது. பிரம்மஸ்தானத்தில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்புடைய வீடுகளையும் திருமணம் காலதாமதம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க தென்மேற்கு பெட்ரூமை பயன்படுத்தக்கூடாது. அந்த மாஸ்டர் பெட்ரூமை பயன்படுத்தும் போது அவர்களுக்கும் திருமணம் தடை ஏற்படும்.